அக்கா வணக்கம். நமக்கு லீவா? ரெஸ்டா அன்னைக்கு? இன்னைக்கு ரெஸ்டா?
நேற்று நைட்டு வரைக்கும் லேட் ஆகிட்டு.
ஆ ஆ.
கிளம்பிட்டு நைட்டெல்லாம் எந்திரிக்கணும்.
ஆ, சரி சரி.
பல்லு தேய்ச்சி கிளம்பிட்டு வரேன்.
ம் ம்.
என்னக்கா?
மகா, வண்டி கண்டிஷன்லாம் படு மோசம் மகா.
பிக்கப்பு தானே மக்கா இல்லை வேற என்ன வேண்டாம்.
பிக்கப்பு இல்லை. நீ நான் நேற்று என்ன பண்ணேன், நான் பூதப்பாண்டில் ஒரு விசேஷ வீடு போயிட்டேன்.
ஆ.
அந்த ஆரல்வாய்மொழி கழிஞ்ச உடனே உள்ளே போகிற மாதிரி செம்பரம்புதூர் ரோடு,
ஆமாம்.
அதில் லேஸ் ஏற்றம், அதில் கூட ஏறலை வண்டி. உண்மையே அவளுக்கு உடம்பு சரியில்லை. இருந்தாலும் நான் பிக்கப்பு இல்லை இல்லை இல்லை.
கம்மியாக இருக்கு. பிக்கப்பு கம்மியாக இருக்கு தானே.
அந்த கார்பரேட்டர் இதுக்கு முன்னாடி உள்ளதுங்க,
இது இதுக்கு முன்னாடி அது இது ரெண்டுமே ஒன்று.
இதுக்கு முன்னாடி
அது எனக்குள்ளது முதல்ல இருந்தது, உனக்குள்ளது அதில் இருக்குது.
இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க குட்டி?
ஆ
இது எனக்குள்ளது. நானும் இதே அந்த கட்டில கிளத்துனது.
ஆ.
சரியா? இவன் இதே மாதிரி நேரத்தில் கொஞ்சம் ஏற்று கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறதுக்கு வழியாக இருந்தால் பார்ப்போம். நாளைக்கு லேட்டர் கொடுத்து வேணா லேசாக பார்த்து ரெடி பண்ணி தரேன்.
மகா, நீ இதை மட்டும் பாரு மகா, இன்னும் பாருங்க. சொன்னேன் காலையில் சரி மேய்க்க போயிட்டு வரும்னு வந்தேன்.
பிக்கப்பு தானே.
நம்ம கல்லாந்தி ஓடைக்கு மேய்க்க அந்த திருப்பத்துலேருந்து பாரு, திருப்பத்துல நம்ம இடம் என்ன வண்டியை கூட இப்போ நான் ரோட்டில் தான் விட்டுட்டு வரேன்.
ஏற மாட்டேங்குது. ஆ. ஏற மாட்டேங்கிறது தானே. பிக்கப்பு இல்லை அப்படிதானே?
கிளம்பு கம்ப்ளீட்டாக கிடையாது.
பிக்கப்பு சுத்தமாக இல்லை.
நைட்டு 8 9 மணி அங்கேருந்து வரும்போது 4 இடத்துல இறங்கி வண்டியை உருட்டிட்டு வந்திருக்கேன் பார்த்துக்க.
ஆ. ஆ ஆ. ஆ. சரி, நான் நேற்றுக்காரன் இருக்கான் பார்ப்போம், பார்த்து ரெடி பண்ணி தரேன்.
நைட்டில்
அந்த வண்டி ஷேக் ஆகுது மக்கா, வண்டி ஷேக் ஆகுது, கட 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 கடன்னு ஷேக் ஆகுது.
கொஞ்சம் கழிச்சு வா, நான் வந்து பார்த்து தரேன். பார்த்து
என்ன பிக்கப்பே கிடையாது, பிக்கப்பே இல்லை.
இருக்காங்க.
இதை நம்பி எல்லாம் லோடே வைக்க முடியாது.
ஆ. சுத்தமாக இல்லைன்னு சரி, வாரம் பார்ப்போம் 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 பார்த்து பார்ப்போம்.
சே, சுத்தமாக கிடையாது மக்கா.
சுத்தம் இல்லைனாலும் பார்ப்போம்.
ம், சரி மக்கா, சரி, ஓகே.
ஏன்னா இல்லை கார்பரேட்டர் வாங்கினா அது அநியாய ரேட்டாக இருக்குது. அதுக்கெல்லாம் யோசிச்சுட்டு வேறு ஏதாவது பார்க்கலாமே அப்படின்னு பார்த்துட்டு
ஆ ஆ ஆ. சரி.
பிரண்டை நிறைய இருக்கு.
பார்ப்போம். வேறு ஏதாவது மதிப்பு பார்ப்போம்.
சரி மக்கா, சரி மக்கா.
வரும்போது பறிக்கலாம். பிரண்டை வரும்போது பறிக்கலாம்.
ம் ம் ம்.
நிறைய இருக்கு.
ஆ.
இந்த காளான் இதெல்லாம் பேய் காளானா?
ஆ, அது பேய் காணணும். இது வேற அப்பப்போ பறந்துக்கிட்டு தான்.
இவளுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. சுண்டைக்காய் இனி இப்போ ஆரம்பிச்சிருக்கு.
சுண்டே.
நம்ம ஆமை குஞ்சுங்க தானே கிடக்கும். மழை டைமில் தானே வெளியே வருவாங்க.
ம் ம்.
அப்படிதான் இவ அடையாளத்துக்கு பண்ணுவான்னு நினைக்கிறேன். ம்.
சரியான கொசரி. இந்த தேவடியா உங்களுக்கு என்ன அநியாயம் பண்ணிச்சிருக்காங்க.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். வாயெல்லாம் வாயில விட்டு தான் கழுவணும். இது முடியல, என்னோட பேட்டரி லோ. உண்மையை சொல்கிறேன், இவ்வளோ தூரம் நடந்தது ஒரு மாதிரி ஒரு டயர்ட் ஆகிட்டு. நம்ம எனர்ஜி அவ்வளோதான். ஏன் இங்கே பாருங்க, அஞ்சாவது வாட்டி.
ம்.